It is finished, இது முடிந்து விட்டது என்றால் அது மீண்டும் தொடங்குகிறது, முடிந்த இடத்திலிருந்து தொடங்குகிறது. அப்படியானால் மரணத்திற்கு பிறகும் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை இந்த தெளிவாக என்னென்ன நிகழும் என்று சொல்லாமற் போனாலும் இருக்கிறது என்பது உணர்த்தப்படுகிறது.
ஆ ஐயா, இதை கடோபநிடதம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடம்பில் இருவர் இருக்கிறார்கள். ஒன்று ஜீவன், இன்னொன்று ஆன்மா. இந்த உடம்பு என்கின்ற கருவியை அந்த உயிர் உபயோகப்படுத்த முடியாமல் போகும்பொழுது அந்த உடம்பை விட்டு விடுகிறது. ஆனா ஜீவன் மறுபடியும் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜீவன் வந்து தான் வாழ்க்கையில இன்ப துன்பங்கள்லாம் அனுபவிக்கிறவன். அந்த ஆன்மா அதையெல்லாம் சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த அனுபவங்களுக்கு ஏற்ற பலனைத்தான் இறப்புக்கு பின்னால் ஒருவன் அடைகின்றான். அப்படி என்றால் இறந்த பின்னால் நமக்குடைய வாழ்க்கை என்பது நாம் செய்கின்ற செயல்களை பொறுத்தும் நாம் அனுபவிக்கின்ற பலன்களை பொறுத்தும் தான் என்று கடோபநிடதம் சொல்கிறது அல்லவா?
இது அதாவது உபனிஷத்தினுடைய மொத்த தத்துவ சாரையும் அப்படியே பிழிந்து ஒரு கோப்பையில் கொடுத்து விட்டீர்கள் வாசுகி.